SAAI Greens நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அடினியம் சீட்ஸை எப்படி நம்ம ஜெர்மினேட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், அடினியம் சீட்ஸை வந்து எப்படி வளர்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்கும். கண்டிப்பாக ஈஸியான மெத்தடில் நம்ம வளர்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வீட்டில் உள்ள ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த சீட்ஸ் எல்லாம் அந்த தண்ணியில் போட்டுருங்க. நார்மல் தண்ணியில் தான். தண்ணியில் போட்டு நல்லா ஒரு 30 நிமிஷம் நீங்கள் அதை சோக்கிங் பண்ணிடுங்க. 30 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் அந்த பவுல் எடுத்து அந்த சீட்ஸில் உள்ள தோலை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ நெல்லோட மேலே ஒரு தோல் இருக்கும்ல, அந்த நெல் வந்து நம்மளுக்கு அரிசியாக கிடைக்கிது. இது வந்து நம்மளுக்கு அந்த தோலை எடுத்தோடனே அடினியம் வந்து சீடாக கிடைக்கிது. அந்த சீடை வந்து நீங்கள் எடுத்து வச்சுருங்க. அந்த பாருங்கள், நான் எடுத்திருக்கேன். அந்த சீடை நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் இப்போ ஒரு ட்ரே எடுத்துக்கலாம், பாட்டு ஏதாவது எடுத்துக்கலாம். அதில் நீங்கள் பாட் மிக்ஸ் பண்ணிடுங்க. ஆனால் பாட் மிக்ஸ் நீங்கள் இது பண்ணுறதுக்கு வந்து, ஏன்னா அது சீக்கிரமாக ஜெர்மினேட் ஆகும் பாட் மிக்ஸு. வேறு மண்ணுனா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்ல மண், அதுக்கு சொல்கிறேன். அந்த சீட்ஸை வந்து கொஞ்சம் நெல் மாதிரி நீளமாக தான் இருக்கும். ஆனால் அந்த நெல் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், இது கொஞ்சம் லேசாக இருக்கும். நீங்கள் அதை அந்த பாட் மிக்ஸ் அந்த மிக்ஸ் பண்ண சாயிலில் வந்து இந்த இதை வந்து வரிசையாக நீங்கள் ஊண்டி வைங்க. ஊண்டி வச்சு ஒரு இன்ச் அந்த இது போகிற அளவு நேர் நேராக தான் ஊண்டணும். அந்த சீடை வந்து நேர் நேராக ஊண்டி வச்சுருங்க. ஊண்டி வச்சுட்டு மேலே வந்து அது தெரியாமல் மண்ணை போட்டு கொஞ்சம் லேசாக மண்ணை போட்டு இது மறைச்சிருங்க அந்த சீட்ஸை. அப்பப்போ ட்ரை ஆயிரும். ட்ரை ஆகும்போது நீங்கள் தண்ணி மட்டும் தெளித்து விட்ருங்க. தெளித்து விடும்போது அந்த சீட்ஸ் வந்து வெளியில் தெரிய ஆரம்பிக்கும். அது தெரிய விடாமல் நம்ம மண்ணை வச்சு லைட்டாக மண்ணை வச்சு மூடி விட்டுருங்க அந்த சீட்ஸை. இது வந்து ஒரு 4 to 5 டேஸில் ஜெர்மினேட் ஆக ஸ்டார்ட் ஆயிரும். இந்த அடினியம் சீட்ஸ் உங்களுக்கு வேணும்னா SAAI Greens நம்பரில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you.